Hello friends, வணக்கம். Welcome to Rekha Rajesh Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் வந்து விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எல்லோரும் கண்டிப்பாக சூப்பராக கொண்டாடி இருப்பாங்க விநாயகர் சதுர்த்தி. அப்படியே வந்து ஒன்று ஒன்றா அதோட ஸ்டார்ட் ஆகும். அப்படியே வந்து புரட்டாசி வரும், அப்படியே வந்து தீபாவளி, பொங்கல், அப்படி வந்து கண்டினியூவாக ஸ்டார்ட் ஆகும். நம்ம க்ளீன் பண்ணுறது, வேலை ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரியே போயிடும். பிஸியாகவே இருக்கும் இனிமேல். அது ஆடி மாதம் பிறந்தாலே அப்புறம் ஒன்று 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 ஒன்றா நெக்ஸ்ட்டு வந்துக்கினே இருக்கும். அந்த மாதிரி இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து வந்தாச்சு. இன்றைக்கி டே எப்படி போச்சு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வில்லேஜு, எங்கள் ஊரில் எங்கள் வில்லேஜில் என்னுடைய அம்மா எப்படி கொழுக்கட்டைலாம் செய்வாங்களோ அப்படி தான் செய்வேன். நான் வந்து மாவு கடையிலலாம் வாங்கி கொழுக்கட்டை செய்ய மாட்டேன். எனக்கு அது வரல, ஒரு முறை செய்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அதனால் நான் என்னுடைய எங்கள் அம்மா எப்படி செய்தாங்களோ அதே மாடலில் கொழுக்கட்டை. அதேமாதிரி வேர்க்கடலை வெல்லம் வச்சு கொழுக்கட்டை செய்தால் தான் பிடிக்கும். வேறு எதுவும் கடலை பருப்பு வெல்லம்லாம் வச்சு செய்வாங்க. உடச்ச கடலை வெல்லம் சர்க்கரை வச்சு செய்வாங்க. அது என் தங்கச்சிக்கு பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு சிலருக்கு ஒரு ஒரு டேஸ்ட் இல்லையா? அதனால் இன்றைக்கி நான் எப்படி கொழுக்கட்டை செய்தேன், என்ன நான் செய்து சாமிக்கு வச்சு எப்படி சாமி கும்பிட்டேன் அப்படின்றத உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ அப்படியே கண்டினியூ ஆகும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கொழுக்கட்டை செய்கிறது இந்த மாதிரிலாம் மட்டும்தான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் வந்து நான் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததுனால ஃபுல்லாக முன்னாள் வந்து எதுவும் க்ளீன்லாம் பண்ணலைங்க. அதனால் வந்து சாட்டர்டே விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி தான் வீடெல்லாம் கூட்டி மாப்பு போட்டு பூஜை சாமான்லாம் கழுவி பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பச்சரிசி ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா வந்து ஃபேன் காற்றுல கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சி மாவு ஜலிச்சு அந்த மாதிரி தான் பண்ணுவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலைல தக்காளி குழம்பு சாதம் வடிச்சிட்டேன், இட்லி ஊற்றி வச்சுருக்கேன், வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கேன், பூஜை சாமான்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அரிசி நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நல்லா ஜெலிச்சாச்சு. ரெண்டு டைமு தாங்க, அது ஒரு பதம் இருக்குது. நம்ம அந்த மாதிரி கரெக்டாக எடுத்து நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அது சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்து புளிக்கு சாப்பிட்றது தான் நல்லா இருக்குங்க. அது தெரியல எனக்கு கடையில் வாங்குகிற மாவு கொழுக்கட்டை வரல. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அது எனக்கு வரல. ஒரு மாதிரி நர நரான்னு இருக்கிற மாதிரியே இருக்குது. அதனால் நான் அதை நான் பண்ண மாட்டேன். இது இன்னொன்று கொழுக்கட்டை நமக்கு வந்து எப்படி மாவு வந்து ஊற வச்சுட்டு நமக்கு வந்து அரைச்சி ஜலிச்சு அதை வறுத்து எப்படி கொழுக்கட்டை செய்கிறதுன்னு நமக்கு தெரியும். அது தெரியாதவங்களுக்கு அப்படியே வந்து மாவு வாங்கு வாங்கி வாங்கிட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி செய்வாங்க. நமக்கு தெரியுன்றதுனால நான் இந்த மாதிரியே பண்ணிப்பேன் எப்போவுமே கொழுக்கட்டை. வேர்க்கடலை இதெல்லாம் வந்து வறுத்து வச்சுட்டேன். இப்போ வேர்க்க மாவு வந்து நல்லா வந்து கொஞ்சம் வறுத்துக்கணும். அந்த மணல் மணலாக வரும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வறுத்துக்கணும். நல்லா மாவும் வந்து பார்த்திங்கன்னா உப்பி வரும், நல்லா புசு புசுன்னு வரும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. நமக்கு தெரியும் கையில் பிடிக்கும்போது அப்படியே மணல் மணலாக இருக்கிறது.
பார்த்திங்கன்னா வேர்க்கடலையும் நல்லா அரைச்சி வச்சுட்டேன், வெல்லமும் அரைச்சாச்சு. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படி தான் நான் பண்ணுவேன். ஒன்றா போட்டு அரைக்கும் போது என்ன ஆகும்னா ஒரு மாதிரி குழ குழன்னு ஆயிரும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டர் ஜார் வந்து நின்று போயிடும் மிக்சி. அதனால் வந்துட்டு முதல்ல வேர்க்கடலை அரைச்சிக்கின்னு அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு நல்லா கொஞ்சம் வர வரன்னு அரைச்சி ரெண்டாக இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த கொழுக்கட்டை தான் பிடிக்குங்க. அதாவது பூர்ணம் நிறைய வச்சு நம்ம அப்படியே கடித்து சாப்பிடும்போது உழுவணும், அதுதான் கொழுக்கட்டை டேஸ்ட்டு. அப்படி தான் பிடிக்கும். இது மாதிரி தான் நாங்கள்லாம் சாப்பிடுவோம். இப்போ வந்து பூர்ணம் கொஞ்சமாக வைக்கிறாங்க, சின்ன சின்ன கொழுக்கட்டை அச்சு அந்த மாதிரிலாம் இருக்குது. நமக்கு தெரியுன்றதுனால நம்ம அதெல்லாம் ட்ரை பண்ணுறதில்ல. இப்போ பார்த்திங்கன்னா மாவில் நான் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி சுடு தண்ணி சுடு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கரண்டியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். அப்புறம் கையை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணால் தான் என்ன இருந்தாலும் அது வந்து கரெக்டாக வரும் இல்லையா? அதனால் அதுக்கப்புறம் கையை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்களாம் எப்படி வந்து விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டீங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாங்கள் விநாயகர்லாம் எடுக்க மாட்டோம், எடுத்தோம், எங்களுக்கு செட் ஆகலை அப்படின்றதுனால அப்புறம் விநாயகர் எடுக்கிறது விட்டுட்டோம். ஃபோட்டோவில் இருக்குது இல்லையா, அதையே வச்சு நாங்கள் வந்து அந்த எருக்கம் பூ மாலைலாம் போட்டு அருகம்புல்லை வச்சு சாமி கும்பிடுவோம். நம்ம மாவு பிசைஞ்சு அப்படி கையில் ஒட்டாத மாதிரி வரணும். அதுதான் பார்த்திங்களா பூர்ணம் எவ்வளோ வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி பூர்ணம் வச்சுட்டு கொழுக்கட்டை செய்யும்போது நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சிட்டேன். சர்க்கரை பொங்கலுக்காக வெல்லம் வச்சுருக்கேன். அதை வந்து குக்கரில் வச்சுட்டேன். சாதம் நல்லா வெந்துருச்சு. போட்டு வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு எடுத்துட்டேன் நான், ரெடி ஆகிடுச்சு. சரி, அது வைக்கிறது அதெல்லாம் என்னத்தை காமிக்கிறதுன்றதுனால நான் வந்து உங்களுக்கு காமிக்கல. வச்சு எடுத்துகிட்டு இப்போ ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்தது கொழுக்கட்டை. அவ்வளோதான், எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சாச்சு. பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து ஓரளவுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து இலை போட்டு சாமிக்கு எல்லாம் வைக்க வேண்டியது தான். அன்றைக்கி வந்து சேரீ கட்டவே இல்லை. சரி, நம்ம வந்து சேரீ வந்து எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சேரீ கட்டலாம்னு நினச்சிங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ஒன்றரை மூணு யமகண்டம். அதனால் எனக்கு அதுக்குள்ளே வந்து செய்து ஆகணுன்ட்டு ஒரு மணி ஆகிடுச்சு. நான் சேரீலாம் கட்டின்னு வந்தேன்னா இன்னும் பார்த்திங்கன்னா டைம் ஆயிரும். சரி, அதனால் வந்து கடகடான்னு எல்லாம் முடிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டுலாம் அப்படின்ட்டு, இல்லைனா மூணு மணிக்கு கும்பிட்ணும். அதனால் சரி அப்படின்ட்டு சீக்கிரமாக வந்து அப்படியே கும்பிட்டாச்சு. எப்போவும் நான் அப்படி கும்பிட மாட்டேன். எல்லாம் முடிச்சுட்டு சேரீ கட்டிக்கின்னு அப்புறம் வந்து உட்காந்து சாமி கும்பிடுவேன். அப்படி கும்பிட்றது தான் பிடிக்கும். சரி, இன்றைக்கி வந்து அப்படி டைம் ஆயிடுச்சு. ஏன்னா கல்யாணத்துக்கு போகலன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முதல் நாளே முடித்து வச்சுருவேன். காலையில் எழுந்து கொழக்கட்டை சுண்டல் செய்து அதுக்கப்புறமா வந்து சாமி கும்பிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து அன்றைக்கே எல்லாம் பண்ணுறதுனால செய்ய முடியல. இத்தனைக்கும் வந்து பையன் ஒரு பையன் வந்து சின்னவன் சரண் வந்து வீடு கூட்டிட்டான். பெரியவன் வந்து சந்தோஷ் வீடு வந்து இப்போ மாப்பு போட்டான். இருந்தாலும் வெளியே பெருக்கி மாப்பு போட்டு கோலம் போட்டு நம்ம பூஜை சாமான்லாம் கழுவும் போது எனக்கு அன்றைக்கி க்ளீன் பண்ணணும் பூஜை ரூமை வந்து. இந்த மாதிரி ஏதாவது விசேஷ நாளில் வந்தால் ஃபுல்லாக ஃபோட்டோலாம் தொடச்சி அந்த மாதிரி பண்ணுவேன். இல்லைனா ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை பண்ணுவேன். ஃபோட்டோலாம் க்ளீன் பண்ணி நம்ம அடிக்கடிக்கும் வந்து ஃபுல்லாக தொடச்சி தொடச்சி அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது ஃபோட்டோலாம். அதனால் சரின்ட்டு அன்றைக்கி எடுத்து க்ளீன் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணி ஃபோட்டோலாம் எல்லாம் வச்சு சாமி கும்பிடும்போது திருப்தியாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வச்சுட்டு
உள்ள இருக்குது.
சாமி கும்பிட போகிறோங்க. இப்படி தான் நாங்கள் விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டோம். அதுக்கப்புறமா வந்து சாப்பாடும் நான் செய்துட்டேன். பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் காரக்குழம்பு சாதம், ஏன்னா சிம்பிளாக இருக்கட்டுன்றதுக்காக செய்தேன். ஏன்னா மதியம் இதெல்லாம் ஒரு மணி ஆயிடுச்சா, இதெல்லாம் சாப்பிட்டாங்க. அதனால் சரி தெரிஞ்சுது எனக்கு சாப்பிட மாட்டாங்க ஒழுங்கான்ட்டு. அதனால் பெல்லு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அடிக்கணுங்க. அதனால் நான் அடிச்சுன்னுக்கிறேன். சாமி கும்பிட்டாச்சு. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பாய். பாய் சொல்லிட்டேன். வெயிட் வெயிட் அப்படியே பாருங்கள். சாமி கும்பிட்டோம்ல, அந்த கம்பங்கதிர் இருக்கும் பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரா ஒரு கம்பங்கதிர் வாங்கின்னு வந்தேங்க. டுவெண்ட்டி ருபீஸ் ஒன்று. நல்ல கதிராக பார்த்து வாங்கின்னு வந்தேன். ஒன்று வந்து அந்த செட்டில் வாங்குவோம்ல, அதில் இருந்தது. ரெண்டு வாங்கின்னு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் இது வந்து சுட்டு சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டுங்க. இது வந்து பச்சை கதிர். பச்சை கதிரை நம்ம இது மாதிரி சுட்டு சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டு இருக்கும். நம்ம வந்து அதை முத்தி காஞ்சி அப்புறமா வந்து அறுவடை பண்ணுவோம் இல்லையா, அந்த கதிரை எடுத்து சுட்டு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டு. நம்ம வந்து இதெல்லாம் கம்பு வாங்கி நம்ம வறுத்து சாப்பிட்றோம்ல, அது ஒரு டேஸ்ட்டு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும் எல்லாமே. ஆனால் இந்த மாதிரி பச்சை கதிர் வாங்கி அந்த மாதிரி சுட்டு இந்த மாதிரி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு கதிர் வாங்கின்னு வந்து சுட்டு இந்த மாதிரி அன்றைக்கி ஈவினிங் சாப்பிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டார், கொஞ்சம் எடுத்துக்கினாரு. என் பெரிய பையன் ஏனோ தெரில, சந்தோஷ் சாப்பிடவே இல்லை இந்த வாட்டி. நானும் என் சின்ன பையனும் வந்து சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து எவ்வளோ ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிடுவோம், ஸ்வீட் வாங்கி சாப்பிடுவோம், பலகாரங்கள்லாம் வந்து வாங்கி சாப்பிடுவோம். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு வரவே வராது. சூப்பராக இருக்கும் அவ்வளோ. இதே வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக நல்லா வேக வச்சு அதில் வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. இதுவும் சோளம் இருக்கும் பாருங்கள், சோளமும் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணும்போது பச்சை சோளம் இருக்கும் இல்லையா, அதை கொஞ்சம் எடுத்து நல்லா வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை நல்லா வேக வச்சு அதில் வெல்லம் போட்டு சாப்பிட்டோம்னு வச்சிங்களேன், அந்த டேஸ்ட்டு பார்த்திங்களா அமிர்தம் மாதிரி இருக்கும். அமிர்தம் அமிர்தம் மாதிரி இருக்கும் இதெல்லாம் சாப்பிடும்போது. இப்போ வந்து எல்லாம் பண்ணியாச்சா, சுட்டாச்சு. இப்போ எடுத்துன்னு வந்து பார்த்திங்கன்னா இது பிஞ்சாக இருக்கிற கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால அது உதிர்க்கவே முடியல. வந்து பார்த்திங்கன்னா கையில் தான் நிமிட்டுவோம் நாங்கள். அதெல்லாம் பழக்கம் தான், கையில் எப்படி நிமிட்டுறது, ரெண்டு வகையாக நிமிட்டலாம். ஒன்று பார்த்திங்கன்னா அது நான் வந்து ஒன்று மட்டும் செய்து காமிச்சிருக்கிறேன். இப்படிலாம் நாங்கள் பண்ணி கிராமத்தில் இப்படிலாம் வந்திருக்கிறேங்க. இப்படி தான் பண்ணணும். நம்ம கம்பு வந்து நிமிட்டும் போது இப்படி நிமிட்டலாம். இன்னொன்று இந்த கையில் வச்சு மேலே வச்சு நிமிட்டலாம். இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். நீங்கள் யாருன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது ஷார்ட்ஸுக்காக எடுத்தேன், ஆனால் ஷார்ட்ஸும் போடல, எதுவும் போடல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து நல்லா நிமிட்டி எடுத்துகிட்டு அவனுக்கு கொடுத்துட்டேன். சின்னவனுக்கு சரணுக்கு. இப்போ நான் சாப்பிட்டுக்கிறேங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஓகே, பாய்ங்க. பாய் பாய் பாய்.